அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. உறவுகளை, இன்றைய தினம் உங்களோட முக்கியமான மூன்று விடயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ள போறேன். இறுதியா நான் ஒரு வாழ்க்கைக்கு தேவையான மிகவும் அர்த்தமுள்ள ஒரு விடயத்தையும் உங்கள்கிட்ட சொல்ல போறேன். நேரடியா காணொளிக்கு சென்று அனைத்து விடயங்களையுமே நாங்கள் பேசுவோம். காணொளிக்குள்ள செல்வோம். காணொளிக்குள்ள செல்வதற்கு முன்னும் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். முதலாவதா நான் சொல்ல போறது வந்து மன்னார்ல நடைபெற்றிருக்கக்கூடிய கோர விபத்து. மன்னார்ல ஆடை தொழிற்சாலையில பணிபுரியக்கூடிய பணியாளர்களை ஏற்றிக்கொண்டு ஒரு வாகனம் பிரதான வீதியால வரைக்க அடுத்த கட்டமா இன்னும் பணியாளர்களை ஏற்ற வேண்டும் என்று சொல்லி அந்த வாகனம் பிரதான வீதியில ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது கள்ளியடி பகுதியில வந்து அந்த வாகனம் நிறுத்தப்படுது. அந்த வாகனம் நிறுத்தப்பட்ட திசைக்கே ஒரு பாரவூர்தி ஒன்று வருது. அந்த பாரவூர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில வரைக்க நேரடியா வாகனத்துக்கு மேல மோதுது. வந்து பாரவூர்தி வேக கட்டுப்பாட்டை இழந்த திசையில வரைக்க எதிரில வந்து ஒரு உந்துருளிலையும் ஒரு நபர் பயணம் செய்து கொண்டு வரைக்க மூன்றும் ஒருமிக்க மோதி மூன்று வாகனங்களுமே பலத்த சேதங்களுக்குள்ளாகின. பாரவூர்தியில வந்து சாரதிக்கும் சரி, சாரதியோட சேர்ந்து இருந்த இருந்த நபருக்கும் வந்து பலத்த காயங்கள் ஏற்பட்டிருந்தன. உந்துருளியில பயணிச்சக்கூடிய நபர் இந்த உந்துருளியும் சேதமாகிட்டது, அவருக்குமே பலத்த காயம். இன்னும் பலருக்கு வந்து படுகாயத்தோட சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கணும் மன்னார்ல. இது வந்து மன்னார்ல ஒரு கோர விபத்தா பதிவாகி இருக்கின்றது. இன்றைய தினம் அதிகாலையில நடைபெற்ற ஒரு விடயம். உண்மைக்குமே பா இந்த செய்தியை கேட்க வந்து அவ்வளவுத்துல ஒரு கவலையா இருக்குது. ஏனென்று சொன்னா இப்ப எதிர்பாராத விதமா காலையில நடைபெற்ற ஒரு விடயம். காலையில வந்து அவரவர் தங்கண்ட தங்கண்ட வேலைகளுக்கு போகைக்க எதிர்பாராம இவ்வாறான ஒரு விபத்து ஒரே நேரத்துல வந்து மூன்று வாகனங்களுக்கு நடைபெற்றிருக்கின்றதுன்றைக்க அது சரியான கவலையா இருந்த அந்த செய்தியை பார்க்க அப்படியே உங்களோட அதை பகிர்ந்து கொள்றேன்.
இதில் வந்து இந்த வாகனங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே அந்த வாகனங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே வந்து ஒரு வாகனத்துக்கு இவ்வளவு தூரம் சேதம் ஏற்படைக்க அதுக்குள்ளுக்க இருந்த பயணிகள், சாரதிகள், உந்துருளி ஓடிக்கொண்டு வந்த நபர் என்று சொல்லி எல்லாருக்குமே ஒரு பாரிய அளவில் ஒரு ச படுகாயம் ஒன்று ஏற்பட்டிருக்கும் கண்டிப்பாக.
அடுத்த விடயம் வந்து இலங்கையும் பல்கலைக்கழக மாணவர்களும் என்ற மாதிரியே நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லலாம். அதாவது பல்கலைக்கழக மாணவர்களும் பகுடி வதையும் என்று கூட இன்னும் ஒரு பக்கம் சொல்லலாம். ஏனென்று சொன்னா இந்த மூன்று விடயங்களும் ஒன்றோடொன்று பின்னி பின்னி பிணைஞ்சு காணப்படுகின்றது. அதாவது பகுடிவதை என்றது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு பெரிய ஒரு குற்றம். இவ்வாறு பகுடிவதை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்று சொல்லி பெரிய தண்டனைகள் எல்லாம் அறிவிக்கப்பட்டு கொண்டு வார இந்த கட்டத்துல கூட இன்னும் பகுடிவதைகள் முடியல. இதுல ஆகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா இந்த பகுடிவதையால இன்றளவிலும் பல உயிர்கள் போய்கொண்டிருக்கின்றன என்பதுதான் மிகவுமே வேதனைக்குரிய ஒரு விடயம். ஒரு கல்வி கற்று ஒரு நிலைக்கு ஆளாகணும் என்று சொல்லி பல்கலைக்கழகத்துக்கு போகிக்க அந்த பல்கலைக்கழகத்துல இவ்வாறானதொரு பகுடிவதைகள் நடக்க மாணவர்கள் தங்களுடைய உயிர்களை வந்து விடுறதுன்றது அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. சப்ரகமுவ பல்கலைக்கழகத்துல இரண்டாவது வருடத்துல கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப பிரிவை சேர்ந்த மாணவன், இந்த மாணவன் வந்து தற்கொலை செய்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டுட்டார். இது வந்து பாத்தீங்கன்னா என்று சொன்னா கடந்த ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாகவே நடைபெற்ற ஒரு விடயம். இது பற்றி இலங்கையினுடைய கல்வி அமைச்சர் ஹரணி அமரேந்திர சூரிய அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்னென்று சொன்னா வந்து இது தொடர்ச்சியா இவ்வாறான செய்திகள் பரவிக்கொண்டே வருகின்றன. நாங்களே இந்த மாதம், அதாவது இந்த ஒரு இரண்டு மாதங்களுக்குள்ள அடிக்கடி இந்த செய்திகளை பற்றி சொல்லிக் கொண்டே இருந்திருப்போம். அவ்வாறு இது வந்து ஒரு தீவிர கொடிய நோய் மாதிரி இந்த ப பகுடிவதை என்றது வந்து பரவப்பட்டு கொண்டு வருகின்றது. இந்த மாணவன் தற்கொலை செய்ததற்கு ஒரு காரணம் வந்து மன அழுத்தத்தால் தான் அதிக அளவுல தற்கொலை செய்வதற்கு காரணமாக இருந்தது. இந்த மன அழுத்தத்துக்கு பின்னால இருக்கக்கூடிய காரணம் ஒரு பக்கம் வந்து பல்வேறு காரணங்களை சொல்கிறார்கள். அதுல சந்தேகிக்கக்கூடிய காரணமா இந்த பகுடிவதையும் இருந்தது. அதை தொடர்ந்து வந்து ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்திலேயுமே வந்து இந்த பகுடிவதை தொடர்பான குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்து கொண்டிருக்கின்ற நிலையில தொடர்ச்சியா இவ்வாறான குற்றச்சாட்டுகளை பார்த்த ஹரணி அமரேந்திர சூரிய அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்னு சொன்னா வந்து ஒவ்வொரு பல்கலைக்கழகத்துக்கும் ஒரு அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும். அதாவது இந்த பகுடிவதை குற்றங்களை கண்காணிக்கக்கூடிய ஒரு அதிகாரி நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஹரணி அமரேந்திர சூரிய அவர்கள் ஒரு திட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். உண்மைக்குமே அதற்கு பிறகாச்சும் கொஞ்சம் பகுடிவதைகள் குறைஞ்சா மாணவர்கள் தங்களுடைய இலக்கு நோக்கி அடைகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்றது பலருடைய கருத்தாகவுமே இருக்கின்றது.
அதே நேரம் இலங்கைய ஒரு குறிப்பா சொல்ல போய்க்க இலங்கை ஒரு முக்கியமான தருணமா இருக்கக்கூடிய நாள் வந்து ஆறாம் திகதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை குறித்து பிரச்சாரங்கள் வந்து அதிக அளவுல நடைபெற்று கொண்டிருந்தது. நேற்றைக்கு கூட ஒரு பிரச்சாரத்துல வந்து ஒரு வேட்பாளரை வந்து தாக்குவதற்காக ஒரு நபர் வந்த நேரத்துல வந்து அந்த நபர் தாக்கப்பட்டு கொண்டு வெளியே சென்றதையும் செய்திகள்ல வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வாறு இந்த வேட்பாளர்கள் வந்து தங்களுடைய பிரச்சார நேரங்கள்ல இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்கொள்வது வழக்கமாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து இப்ப வந்து எடுத்திருக்கக்கூடிய முடிவு என்னன்னு சொன்னா வந்து மூன்றாம் திகதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நள்ளிரவு, அதாவது இன்று நள்ளிரவோட இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்துமே முடிவடைய வேண்டும். இதற்கு பிறகு தேர்தல் பிரச்சாரங்கள் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் செய்யக்கூடாது. அதே நேரம் இன்றைய தினம் செய்யக்கூடிய தேர்தல் பிரச்சாரம் பற்றிய செய்திகள் வானொலிகள் மற்றும் தொலைக்காட்சிகள்ல தலைப்பு செய்திகளாக மட்டுமே இருக்க வேண்டும். இதே ஒரு முழுமை செய்தியாக இருக்க முடியாது அப்படி என்று சொல்லி தேர்தல் ஆணையக தலைவர் R M A L Ratnayake அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறார். இந்த தேர்தல்கள் பற்றி குறிப்பிட்ட ஒரு விடயத்தையுமே உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆறாம் திகதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எங்களுடைய நாட்டின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. இது குறித்து இந்த தேர்தலுக்காக ஓட்டு போடுவதற்குரிய விரல்கள் எல்லாமே வந்து பொதுவாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதுவெல்லாம் செய்திகள்ல வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது வந்து இலங்கையில குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான மூன்று செய்திகளாக இருந்தன. இன்றைய தினம் நான் செய்திகள் உங்களோட பகிர்ந்து கொள்ளும் என்று சொல்லிட்டு இந்த செய்திகளை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இருந்த போதிலும் வந்து உறவுகள் ஏதாவது ஒரு கருத்துள்ள விடயங்கள் உறவுகளோட பகிர்ந்து கொண்டா அந்த நாள் வந்து ஒரு நிம்மதியா இருக்கும். அந்த நாளைக்காகத்தான் வந்து நான் இன்றைய தினம் இந்த கருத்துள்ள செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இந்த கருத்துள்ள செய்தி நானா சொல்லல, நான் வந்து ஒரு வலைத்தளத்துல வாசிச்சேன். அப்படி வாசிக்க வந்து எனக்கு அது மிகவும் பிடிச்சிருந்தது. படிச்சதுல பிடிச்சதுன்னு கூட சொல்லலாம். அதால உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதாவது வந்து ஒரு மகள் ஒருவா இருக்கிற அந்த மகளுக்கு வந்து தாய் திருமணம் செய்து கொடுக்கிறா. தாய் திருமணம் செய்து கொடுத்தோன்னுமே வந்து மகள் புகுந்த வீட்டுக்கு போயிடுவா. புகுந்த வீட்டுக்கு போனோன்னும் தன்னுடைய கணவரை பார்த்து கொண்டிருக்க எந்த நாளும் சண்டை சச்சரவு, கணவருக்கும் இவர் உருவாக்க முடியல வந்து சரியான உறவு முறை இல்லை. இதால வந்து இந்த உறவு முறையை முடிச்சு கொள்ளணும். இந்த உறவு முறையை வந்து முடிச்சு கொள்றது அவ்வளவு இலகுவான காரியமாக அவருடைய, அதாவது அந்த மகளுடைய மனதில படையல. இதால தாயிட்ட வந்து சொல்றா. தாயிட்ட வந்து சொல்லிக்க வந்து உறவு முறையை முடிச்சு முடிச்சு கொண்டா வந்து அவன் ஏதாவது, அதாவது உன்னுடைய கணவன் ஏதாவது அதுக்கு பிறகு செய்தா அது முழுவதுமே உன்னுலதான் பழியா போகும். நீ வந்து உன்னுடைய கணவனை கொலை செய் என்ற ஒரு விஷயத்தை தாய் சொல்லி கொடுக்கிறா. கொலை செய்கிறதா? நான் கொலை செய்தாலும் வந்து இந்த நாட்டு சட்டம் என்ன தண்டனைக்கு உட்படுத்துனானே அவ்வாறு கொலை செய்வது என்று சொல்லி மகள் கேட்க தாய் சொல்றா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நீ சிரிச்சு கொண்டே கொலை செய்யலாம். இதுக்கு வந்து நீ செய்யக்கூடிய வேலை என்னன்னு சொன்னா எந்த நாளும் தலை நிறைய பூவும் அது தலை நிறைய பூவும் முகம் நிறைய சிரிப்போடையும் நல்ல ஒரு ஆடைகளோடையும் வந்து உன்னுடைய கணவனுக்கு முன்னுக்கு போய் நில். உன்னுடைய கணவனுக்கு வந்து மூன்று வேளையும் சரியான உணவு கொடு, கணவனோட அன்பா பேசு, இதெல்லாம் பேசினா நல்ல விஷயம் தானே என்று சொல்ல, இதெல்லாம் மேன்மை பேசுறேன்னு சொன்னா இந்த மருந்தை அந்த மூன்று வேளை உணவோடையும் சேர்த்து கொடு. இவ்வாறு குடுக்க வந்து ஒரு மாத கடைசியில உன்னுடைய கணவர் வந்து இறந்துடுவார். அதுக்கு பிறகு வந்து உன்னிலையும் சந்தேகம் வராது. ஏன்னு சொன்னா நீங்க அவ்வளவு ஆசையா பார்த்தனே, அதால உன்னில சந்தேகம் வராதுன்ற ஒரு விளக்கத்தை தாய் வந்து தன் மகள்கிட்ட சொல்லி விடுறா. மகளும் வந்து அந்த மருந்து வேண்டி கொண்டு போய் ஒவ்வொரு நாளும், அதாவது ஒரு மாசத்துல கணவர் வந்து தன்னை விட்டுட்டு போயிடுவார். தன்னை விட்டுட்டு போனா வந்து அந்த தொல்லையெல்லாம் நீங்கிடும் என்ற ஒரு எண்ணத்துல வந்து என்ன செய்யறான்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் தாய் சொன்ன மாதிரியே செய்யறா. அந்த மருந்தை மட்டும் அந்த சாப்பாட்டுல போட்டு கொடுக்கறத தவறு இல்லை. ஏன்னா அவாண்ட நினைப்பு வந்து அந்த மருந்தால அந்த கணவற்ற உயிர் போகணும்ன்றது அந்த ஒரு நோக்கத்தை குறிச்சு தான் இவ்வளவு விஷயங்களை செய்து கொண்டு வாரா. அதால அந்த மருந்தை வந்து உணவுக்குள்ள போட்டு ஒவ்வொரு நாளும் கொடுக்க கொடுக்க ஒரு மாதம் கழிச்சு தாய் விட்ட போறா. அம்மா, நான் வந்து என் முடிவை மாத்தி கொண்டுட்டேன், என்னுடைய கணவர் இறக்கக்கூடாது என்னென்று சொன்னால் எனக்கும் கணவருக்கும் இடையில நல்ல ஒரு உறவு வந்துட்டுது. எனக்கும் கணவருக்கும் இடையில வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து உடனே தீர்ந்து போகுது. நான் பெரிய புல செய்துட்டேன். இந்த மருந்து மாற்றுறதுக்குரிய மாற்று மருந்து ஏதாவது தாங்கோ, நான் வந்து என்னுடைய கணவரை என்னுடைய கையாலேயே கொல்லக்கூடாது, அது செய்யறது மிகப்பெரிய பாவம் என்றிக்க தாய் சொன்னாவாம், பைத்தியக்காரி, எந்த மருமகனை கொல்ல நான் இப்படி விஷம் தருவேன், நான் தந்தது சாதாரண மஞ்சள் பொடி, நான் உனக்கு சொன்ன விஷயம் வந்து நீ அன்போடையும் பணிவோடையும் இந்த கணவரோட இருக்கேக்க அந்த கணவர் வந்து சரியான அன்பு உனக்கு திருப்ப தருவார். நீ எதை விதைக்கிறியோ அதை வந்து அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதால அந்த அன்பை வந்து உனக்கு திருப்ப கணவர் தருவார். அவ்வாறான ஒரு அன்பை தரைக்க வந்து ரெண்டு பேருக்கு இடையிலையுமே பிரச்சனைகள் குறைவடைவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்குது என்று சொல்லி தாய் அறிவுரை சொல்லிவிட்டா. உண்மைக்குமே வந்து இந்த கதையை பார்க்க எனக்கு இந்த கதையில இருந்து நிறைய அர்த்தங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. உறவுகளை, நீங்கள் இந்த கதையிலிருந்து என்ன அர்த்தம் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொல்லி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாங்கள் இதோடு இந்த காணொலியை முடிச்சுக் கொள்றோம். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. எங்க சேனல் யாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். சந்திப்போம். நன்றி.